எஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். நானும் நல்லா இருக்கேன். யாராவது வந்தீங்கன்னா நம்ம வீடியோ சப்போர்ட் பண்ணுங்கள். புதுசாக நம்ம சேனல் யாராவது பார்க்குற மாதிரி இருந்தால் கூட லைவ் சப்போர்ட் பண்ணுங்கள். சேனலை முக்கியமாக ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. யாரும் வராமையே இன்னும் லைவ் ஸ்டார்ட் ஆயிடுச்சா இல்லையான்னு தெரியல. இன்னும் யாரும் வரல. யாராவது வரட்டும், பேசலாம். சரியா? சரி, நம்மளே பேசிடுவோம். ரொம்ப நாள் கழிச்சு, அப்புறமா கூட நீங்கள் பார்த்துப்பீங்கல்ல. ரொம்ப நாள் கழிச்சு நம்ம லைவ் வந்திருக்கோம். சரிங்களா? கிட்டத்தட்ட ஆயிடுச்சு. 2 நாளைக்கு முன்னாடி கூட வந்தேன். அந்த அளவுக்கு யாரும் சப்போர்ட் பண்ணலை. இருந்தாலும் நம்ம முயற்சியை கைவிடக்கூடாதுன்னு சொல்கிறதுக்காக நம்ம வீடியோ வந்து போட்டுட்டு தான் இருக்கோம். ஆனால் முன்ன மாதிரி நம்ம சேனல் சுத்தமாக டவுன் ஆயிடுச்சு கைஸ். ஃபுல்லாக ஓரளவுக்கு நியாயமான சப்போர்ட் இருந்தாலும் ரொம்ப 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 வியூஸ்லாம் ரொம்ப கம்மியாயிடுச்சு நம்ம சேனலில். சரியா? அதனாலே நம்ம வீடியோ போடுறது கொஞ்சம் ஃபஸ்ட்டுலாம் நம்ம நல்லா வியூஸ் கொஞ்சம் ஓரளவுக்கு அதிகமாக பேர் பார்க்கலனாலும் ஒரு 2000 3000 4000 பேர் பார்த்துருந்தாங்க. அதனாலேயே நம்ம ஒரு நாளைக்கு 3 வீடியோ 4 வீடியோ அந்தமாரி ரீல்ஸ் பண்ணிட்டு தான் இருந்தேன். இப்போது சுத்தமாக வியூஸ் சுத்தமாக இல்லை காய்ஸ், சுத்தமாக டவுன் ஆயிடுச்சு. என்ன பண்ணுறது ஒன்றும் புரியல. வீடியோ போடுறதே விட்டுறலாமான்னு கூட தோணுது. ஆனால் இருந்தாலும் சும்மா டைம் பாஸ்க்காக நம்ம வீடியோ போடுவோம், ஒரு 2 வீடியோ போடுவோம், 2 நாளைக்கு ஒரு வாட்டி வீடியோ போடுவோம்னு சொல்லிட்டு தான் போட்டுட்டு இருக்கேன். ஃபஸ்ட்டு லைவ் ஸ்டார்ட் பண்ணாலுமே நம்ம கொஞ்சம் நிறைய பேர் வருவாங்க. இப்போ பாருங்கள், யாருமே வரல. நான் பார்த்து பேசிகிட்டே இருக்கேன். இருந்தாலும் நீங்கள் அப்புறமா கூட பார்ப்பீங்கல்ல, அதனால் பேசிகிட்டு இருக்கேன். நம்ம அப்படியே அப்லோட் பண்ண போகிறது தான் இந்த வீடியோ. 2 நாளைக்கு முன்னாடி கூட லைவ் வந்தேன். ஹாய் காய்ஸ், எப்படி இருக்கீங்க? நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தீங்கன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏன்னா ரொம்ப நாள் கழிச்சு லைவ் வந்திருக்கோம். வேர்க்குது, ஜன்னலை திறந்து விட்டுடலாம். சுத்தமாக வேர்க்குது காய்ஸ். ஆனால் வெளியெல்லாம் ஆள் இருக்காங்க. அதனால் யாராவது சேனல் பார்த்தீங்கன்னா சப்போர்ட் பண்ணுங்கள். என்ன ஒரு ஆயிரம் ஒரு மெசேஜ் தட்டி விடுங்க. ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்கோம் லைவ் இன்னைக்கு. ஏன் ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்குன்னா நம்ம சேனல் முன்ன மாதிரி வியூஸ் கிடையாது, கொடுக்க மாட்டேன்றான். அதனால் வீடியோ போடல. அப்போ கூட 2-3 நாளைக்கு ஒரு வாட்டி வீடியோ போட்டுட்டு தான் இருக்கோம். அந்த வீடியோ போட்டும் பிரயோஜனம் இல்லாமல் கிட்டத்தட்ட 200 பேர் 250 பேர் தான் பார்க்குறாங்க. அது உங்கள் மேலேயும் தப்பு சொல்ல முடியாது, யூடியூப் மேலே தான் தப்பும் எனக்கு தெரியுதான் தெரில. இருந்தாலும் அவனா நம்மளுக்கு அவன் தானே காட்டணும், வீடியோலாம் காட்ட மாட்டேன்றான்.
ஃபஸ்ட்டு நல்லா காட்டிகிட்டே இருந்தான், இப்போது அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டான். சரி ஓகே பார்த்துக்கலாம். இருந்தாலும் நம்ம ட்ரை பண்ணிகிட்டே தான் இருப்போம். ஃபஸ்ட்டு அதிகமாக போட்டுனே இருப்போம். நம்ம வண்டி சரியாக டியூட்டிக்கு போகிறதுனால அது வீடியோ கூட போட முடியல. காலையில் ஆஃபீஸ் டைம்லலாம் கொஞ்சம் ஒர்க் அதிகமாக இருக்கும்ல, வண்டி ஓட்டுற டைமு நம்ம வீடியோ போட்டால் வேலைக்கு ஆகாது, சம்பாதிக்கணும்ல. நம்ம பாட்டு வீடியோ ஃபோனில் வீடியோ போட்டுன்னு இருந்தால் வேலைக்கு ஆகாது. ஃபஸ்ட்டு அதுதானே தொழில் தானே ஃபஸ்ட்டு. நெக்ஸ்ட்டு இது நல்லா ஃப்ரெஷ்ஷாகிடுச்சு. காலையிலே நேற்றே முடிவு பண்ணிட்டேன், இன்றைக்கி ஒரு லைவ் போட்டுடலாம், ஞாயிற்றுக்கிழமை சும்மா தானே இருப்போம். போன வாரமும் வண்டிக்கு போயிட்டேன், இன்றைக்கி தான் வீட்டில் இருக்கேன். யாராவது பார்த்தீங்கன்னா ஒரு ஹாய் மட்டும் தட்டி விடுங்க கைஸ். எங்கேருந்து ஸ்பேஸ், அதாவது எங்கேருந்து பார்க்குறீங்கன்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள், எந்த ஊர்லேருந்து. சுத்தமாக முடியல கைஸ், ஃபேன் போட்டுடலாம். வெப்சைட் ஃபேன் போட்டாலும் சவுண்டு கிடைக்கும், மைக்கும் கிடையாது. மொத்தத்துலேயே 10 பேர் தானா? ஒரு டைமில் நிறைய பேர் பார்த்துருந்தேன், இப்போது சுத்தமாக டவுன் பண்ணிட்டான். அதுலேயும் 5 பேர் போயிட்டாங்களா? ஹாய் ஹாய். என்னன்னே தெரில காய், சுத்தமாக வியூஸே கொடுக்க மாட்டேன்றான். நல்லா தான் கொடுக்குறோம் வீடியோ, நல்லா தான் போடுறோம், ரீல்ஸ் பண்ணுறோம், சுத்தமாக கொடுக்க மாட்டேன்றான். என்னன்னே தெரில. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் நல்லா கொடுத்துட்டே தான் இருந்தான், இப்போ ஃபுல்லாக டவுன் பண்ணிட்டான். அந்த வாட்ச் ஹவர்ஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல, கிட்டத்தட்ட 93, அதான் 93 லேக்ஸ் வரையும் போயிட்டேன் கைஸ். அப்படியே என்ன பண்ணிட்டான், லாஸ்ட்டில் கூட்டின்னு வந்து விட்டான். அவ்வளோ கஷ்டப்பட்டது வேஸ்ட்டாக போயிடுச்சு, சுத்தமாக டவுன் பண்ணி விட்டான். சரி ஓகே பார்த்துப்போம். நம்ம சேனலை யாராவது புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்போர்ட் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்குறதா லைக் போட்டு பாருங்கள் கைஸ். ஃபஸ்ட்டுலாம் வீடியோ லைவ் வந்தாலுமே கிட்டத்தட்ட ஒரு 300-400 பேர் ஸ்டார்டிங்லேயே வந்துடுவாங்க. இப்போ சுத்தமாக அப்படியே கொடுக்க மாட்டேன்றான் கைஸ், வியூஸே பார்க்க விட மாட்டேன்றான், என்னன்னே தெரில. வேர்க்குது வேறு. கரெக்டாக இன்னும் ஒரு 5 நிமிஷம் பார்ப்பேன், யாரும் வரலன்னா லைவ் க்ளோஸ் பண்ணிப்பேன் நினைக்கிறேன். பார்ப்போம். எல்லாம் சாப்பிட்டீங்களா? காலைல டிஃபன்லாம் முடிஞ்சிட்ருக்கோம். முதல் கனவே முதல் கனவே மறுபடியும் வந்தாய், மறுபடியும் ஓகே, இது நல்லா இருக்கு. நம்மளோட ஃபாலோவர்ஸும் காணோம். நம்மளோட ஃபாலோவர்ஸ் கூட வருவாங்க லைவ்ல, இப்போ அவங்களையும் காணோம். ஓரளவு டைம் சீக்கிரமாக வந்துட்டோனோ. இருங்க பார்ப்போம். நீ சண்டே மணி 11 ஆயிடுச்சு. ஒருத்தர் மட்டும் ஹாய்னு போட்டிருக்காப்புல. ஹாயா என்னன்னு தெரியல, வெறும் ஆமாம் ஹாய் தான். என்னதான் பண்ணுறான்னு பார்ப்போம். சுத்தமாக கொடுக்க மாட்றாங்க கைஸ். வீடியோ போடுறதே வெறுப்பாகுது. இருந்தாலும் என்ன பண்ணுறது, போர் அடிக்குதேன்னு சொல்லிட்டு மதியானத்தில் சும்மா தானே இருப்போம். மதியானத்தில் எப்படி பார்த்தாலும் சும்மா தான் இருப்போம். வண்டியில் உட்காந்து மதியானத்துலலாம் சுத்தமாக சவாரி ஆகாது. இப்படி ஒரு 3 மணி 4 மணிக்கு மேலே தான் ஆகும். அந்த நேரத்தில் மட்டும் எதனா ஒரு வீடியோ வந்து போட்டுட்டு இருப்போம். ஒரு வீடியோ இல்லை 2 வீடியோ, ஒரு வீடியோ மோஸ்ட்லி ஃபஸ்ட்லாம் 3-4 வீடியோ போடுவேன். வீடியோ போடுறதே விட்டேன். ஒரு வீடியோ 2 வீடியோ தான், அதுவும் 2 நாளைக்கு ஒரு வாட்டி தான். பார்ப்போம், இன்னைக்கு போடுவேன் ஒரு 2 வீடியோ பார்ப்போம். ஒரு வீடியோ போட்டு பார்ப்பேன், வியூஸ் போயிடுச்சுன்னா ஓகே, அப்படி இல்லையா அந்த ஒரு வீடியோட ஸ்டாப் பண்ணிப்பேன். நேரலை அரட்டைகள், உங்கள் தனிப்பட்ட பாதுகாப்பு எங்கள் சமூக, இதெல்லாம் என்னத்துக்குடா கொடுக்க மாட்றாங்க காய்ஸ். காண்டாகுது காய்ஸ். நல்லா கொடுத்துருந்தாங்க காய்ஸ், அப்படியே டவுன் பண்ணிட்டாங்க காய்ஸ். கடுப்பாகுது. சரி ஓகே காய்ஸ், பாய். எனக்கு நெட்டு தான் வேஸ்ட் ஆகுது. சரியா?